அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடை அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடையில் உறுப்பினராகச் சேருங்கள். உறுப்பினராக சேர்பவர்களிடம் என் காணொலி தயாரிப்புகள் அனைத்தும் தடங்கலின்றி வந்து சேரும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல் நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். கண் புரை நோய் என்றால் என்ன? கண்ணின் அமைப்பு பற்றி உங்களுக்கு தெரியுமா? கண்ணின் அமைப்பு பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியும் என்றால் மகிழ்ச்சி, தெரியாது என்றால் தவறில்லை. தொடர்ந்து கேளுங்கள். பந்து போன்ற கோள வடிவத்தில் கண் அமைந்துள்ளது. இமைகளுக்கு இடையே வெளியில் தெரிவது கண்ணின் சிறு பகுதிதான். பெரும்பகுதி மண்டை ஓட்டு எலும்புக்குள் மறைந்திருக்கும். கண் கோளத்தின் முன்பகுதியில் விழி வெண்படலம் இருக்கிறது. வெண்படலத்தின் நடுவில் வட்ட வடிவில் கரும்படலம் உள்ளது. இதை கருவிழி என்போம். கண்மணி என்றும் சொல்வதுண்டு. இந்த வெண்படலம் கரும்படலம் இரண்டையும் பாதுகாக்கும் வகையில் அவற்றுக்கு முன்பாக ஒளி ஊடுருவும் கண்ணாடி போன்ற மெல்லிய ஆனால் வலிமையான திரை அமைந்திருக்கிறது. கருவிழியின் மையத்தில் சிறு துளை இருக்கும். இந்த துளை பகல் ஒளியில் சிறியதாகவும் அடர் இருளில் பெரியதாகவும் அமையும் வகையில் கருவிழியானது சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. கருவிழியின் மையத்தில் உள்ள துளைக்கு பின்புறத்தில் வில்லை ஒன்று உள்ளது. இந்த வில்லை தட்டையாக இல்லாமல் இருபுறமும் குவிந்து காணப்படும். கண்ணாடி போல் ஒளியை தன் வழியே ஊடுருவி செல்லவிடும். இதை குவிவில்லை, கான்வெக்ஸ் லென்ஸ் என்போம். உங்களுக்கு முன் ஐந்தடி தொலைவில் மின் குமிழ் விளக்கு, எலக்ட்ரிக் பல்ப் ஒன்று எரிந்து கொண்டு இருக்கிறது. அதிலிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் கருவிழியின் நடுவில் உள்ள துளை வழியாக சென்று குவி வில்லையில் கான்வெக்ஸ் லென்ஸ் பட்டு அதை ஊடுருவி சென்று கண் கோளத்தின் உட்புறச் சுவர் மீது விழுகிறது. அச்செய்தி அங்குள்ள நரம்புகள் மூலம் மூளைக்கு தெரிவிக்கப்படுகிறது. மூளை அந்த ஒளிக்கதிர்களை ஆய்வு செய்து அவை மின் குமிழ் விளக்கிலிருந்து வருபவை என அடையாளம் காண்கிறது. எதிரில் இருப்பது எரியும் மின்விளக்கு என்பது இப்போது உங்களுக்கு புரிகிறது. இச்செயல் அனைத்தும் ஒரு நொடியில் ஆயிரத்தில் ஒரு பங்கு நேரத்தில் நிகழ்ந்து விடுகிறது. கண்ணில் உள்ள குவிவில்லை இயல்பாகவே ஒளி ஊடுருவும் தன்மை உடையது. இந்த வில்லையில் லென்ஸ் மாசு படிந்தால் ஒளி ஊடுருவும் தன்மை இழந்து பார்வை படிப்படியாக குறைகிறது. இதுவே புரை cataract எனப்படும். மாசு படிவது என்பது கண்ணுக்கு வெளியிலிருந்து மாசு உள்ளே புகுவது என்று பொருளல்ல, கண்ணுக்கு உள்ளேயே நிகழும் செயல். தெளிவான கண் வில்லையானது ஒளிக்கதிர்களை கண்கோளத்தின் உட்புறத் திரையில் குவிக்கிறது. அதனால் சீரான கண் பார்வை கிடைக்கிறது. புரை cataract வளர வளர கண் வில்லையின் ஒளி புகும் தன்மை குறைந்து ஒளி புகாத்தன்மை மிகுதிப்படுகிறது. அதனால் ஒளிக்கதிர்கள் கண்கோளத்தின் உட்புறச் சுவரை சென்று அடைவதில் தடங்கல் ஏற்பட்டு எதிரில் உள்ள உருவங்கள் மங்கலாக தெரியத் தொடங்கும். கண்புரை cataract என்பது ஒரு கட்டியோ சதை வளர்ச்சியோ அல்ல. புரை cataract ஒரு தொற்று நோயும் அல்ல. வயதானால் வில்லையில் லென்ஸ் ஏற்படும் மாற்றமே புரை. கண்புரை cataract பல வகைப்படும். பெரும்பாலான புரைகள் கண் கண் வில்லையில் ஏற்படும் வேதி மாற்றத்தால் கெமிக்கல் சேஞ்ச் ஏற்படுகின்றன. முதுமை புரை பொதுவாக ஐம்பது அகவைக்கு மேற்பட்டவர்களுக்கு இப்புரை cataract ஏற்பட வாய்ப்பு உண்டு. புரைகளில் எண்பது விழுக்காடு முதுமை புரை ஆகும். பிறவிப்புரை குழந்தைகளுக்கு அரிதாக இந்த புரை நோய் ஏற்படுகிறது. இது சூலுற்ற தாய்மார்களுக்கு ஏற்படும் நோயினாலோ அல்லது பரம்பரை தொடர்ச்சியாகவோ வரலாம். கண்ணில் அடிபடுவதால் ஏற்படும் புரை. இந்த புரை எந்த அகவையினருக்கும் ஏற்படலாம். பலமான அடி, ஊசி முனை காயம், வெட்டு காயம், தாங்க முடியாத வெப்பத்தின் தாக்கம், வேதிப்பொருள் கண்ணில் படுதல் ஆகிய காரணங்களால் கண் வில்லை லென்ஸ் பாதிக்கப்பட்டு புரை உண்டாகலாம். பிறவி நோய்களால் ஏற்படும் புரை.
கண் கோளத்திற்குள் ஏற்படும் நீர் அழுத்த நோய், கண்ணின் கரும்படலத்தில் ஏற்படும் அழற்சி, நீரிழிவு நோய், கண்ணுக்குள் வளரும் கட்டி போன்ற காரணங்களால் புரை cataract உண்டாகலாம். மருந்துகளால் ஏற்படும் புரை. நீண்ட நாள்கள் வலி மரப்பு ஸ்டீராய்ட்ஸ் சொட்டு மருந்துகளை பயன்படுத்துவதாலும் மாத்திரைகளாக உட்கொள்வதாலும் கண் புரை cataract ஏற்படும். குறிப்பாக இரைப்பிருமல் ஆஸ்துமா மற்றும் மாற்று சிறுநீரகம் பொருத்திய நோயாளிகளுக்கும் இப்புரை வர வாய்ப்பு மிகுதி. உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தினருக்கோ கண்ணில் ஏதேனும் கோளாறு இருப்பதாக கருதினால் உடனடியாக அருகில் உள்ள கண் மருத்துவரை அணுகுங்கள். ஒரு கண் மருத்துவரால் மட்டுமே உங்கள் பார்வையை சிறந்த முறையில் பாதுகாக்க முடியும். இது உங்கள் பார்வை, அதை பேணி காப்பது உங்கள் கைகளில் உள்ளன. நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ப் பணிமன்றம் வலையொலி ஓடையில் உறுப்பினராக சேர்ந்தமைக்கும் மிக்க நன்றி. வாழிய தாங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.